Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்னடா சொல்கிற, நம்ம நாகு பாட்டியை கொல்ல போகிறாங்களா? இல்லைங்க, நம்ம நாகு பாட்டியை கொல்ல போகிறதில்ல, பாட்டிக்கிட்ட கொல்ல போகிறதா பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட நிஷா வந்துட்டு நான் 5 நாள் கெடுன்னு சொல்லிட்டு நம்மளோட விஜய்க்கு கொடுத்துட்டு போயிட்டாங்க. இதுக்கு நடுவில் பார்த்தீங்களா, மல்லி போட்டியில் இருக்காங்க, நிஷா போட்டியில் இருக்கா. இப்படின்றப்போ மாமா எனக்கு கிடைக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிக்கிட்ட போய் கத்திட்டு இருக்காங்க. கத்துனது மட்டும் இல்லைங்க, அந்த ரூமில் அந்த பூத்தொட்டி எல்லாம் தூக்கி போட்டு டபா டபான்னு உடைக்க ட்ரை பண்ணுறாங்க. அதுக்குள்ள பாட்டி வந்து தடுத்துடுறாங்க. ஏண்டி இதை உடச்சா வாங்க காசு இல்லடி, சோத்துக்கே வழி இல்லாமல் தான் இங்கே தங்கியிருக்கோம், இதை உடச்சிட்டு காசு இல்லாமல் நம்ம முழிக்கணுமா, இது நமக்கு தேவையா, நீயே சொல்றி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இதை கேட்ட ரஞ்சிதமும் ஆமாம் இல்லை, சோத்துக்கே வழி இல்லாமல் இருக்கும், நம்ம ஏன் இதை உடைக்கணும், டீ பாட்டு இதெல்லாம் உடச்சிட்டா நம்ம லாஸ், ஃப்ளவர் பாட்டெலாம் உடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடுறாங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம நிஷா அவங்க அங்கே பிளான் பண்ணிட்டுருக்காங்க. அந்த இடத்துல ரஞ்சிதாவும் போகக்கூடாது, மல்லி ரிட்டன் வரக்கூடாது, மல்லி எங்கே இருக்கான்னு கண்டுபிடிச்சா அவளை வராமல் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்க. அந்த டைமில் பார்த்தா நம்ம மல்லியோட டீட்டெயிலாம் கிடச்சிருது. உடனே பாபு கிட்டே போயிட்டு எல்லாத்தையும் பொல்லாத்தையும் சொல்லி ஒரு அமௌண்ட்டை கொடுக்குறாங்க. நீங்கள் மல்லியை எந்த மாதிரினா பண்ணிக்கோங்க, எப்படியா கொண்டு போங்க, அதுன்னு கவலை இல்லை, ஆனால் திரும்ப விஜய் மாமா வீட்டுக்காக போடுறது போனால் உயிருக்கு நான் உத்தரவாதம் கொடுக்க மாட்டேன்னு சொல்ல, நீ யார் எந்த மாதிரிட்டான்னு கேட்க, நான் உன் நல்லதுக்கு தான் சொல்கிறேன், நீ உனக்கு உன் தங்கச்சி கல்யாணம் ஆகணும், எனக்கு அங்காவா வரக்கூடாது, விஜய் மாமா எனக்கும் கல்யாணம் ஆகணும், இதுதான் என்னோட எண்ணம், உங்களோட எண்ணம் வேறு, என்னோட எண்ணம் வேறு, ஆனால் ரெண்டு பேரோட எண்ணமும் ஒன்று தான், அதனால் நான் சொல்கிறத கேளுங்க, உங்களுக்கு எவ்வளோ காசு வேணும், என்ன வேணும், என்ன வேணாலும் நான் பண்ணித்தரேன், ஆனால் மல்லி விஜய் வீட்டுக்கு திரும்ப போகக்கூடாது இப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இதை கேட்ட உடனே நம்மளோட பாபு யோசிக்கிறாருங்க, ஒரே கல்ல ரெண்டு மாங்காய், ரியல் எஸ்டேட்டும் இல்லை, கூலி வேலை இல்லை, பணமும் இல்லை, ஸோ இவ கொடுக்குற பணத்தை அவங்க மல்லி கல்யாணத்தை முடிச்சிடலாம், டிச்சுக்கு டிச்சுக்கா அப்படின்ட்டு பிளான் போடுறாங்க. இந்த பிளான் தெரியாத நம்மளோட நிஷாவும் ஓகே எவ்வளோன்னு கேட்க, 2 லட்சம் கூட அப்படின்னு அசால்ட்டாக கட்டுறாரு பாபு. அடா பாவி பிச்சைக்கார பையங்க, 2 லட்சம் கேட்க, நான் அந்த ஒரு 5 லட்சம் கேட்டிருப்பேன். உடனே நம்மளோட நிஷாவும் 2 என்ன 2 4 கொடுக்குறேன் வச்சுக்கோ, ஆனால் மல்லி திரும்ப விஜய் மாமா வீட்டுக்கு போகக்கூடாது, போனால் நான் மனுஷாவே இருக்க மாட்டேன், அதுக்கப்புறம் உங்கள் உசுருக்கு நான் உத்தரவாதம் இல்லைன்னு சொல்ல, இதை கேட்ட பாபு பார்த்துக்கிறேன் அப்படின்னு தலையிட்ட போகிறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்குது சுவாரஸ்யமான விஷயம் கேட்டிங்கன்னா, நம்மளோட வெண்பா குட்டி அவங்க தாங்க இதில் மெயினு. அவங்க வந்துட்டு சாப்பிட்லான்னு டைனிங் டேபிள் வந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்த உடனே நம்ம பாட்டி தான் ஆல்ரெடி ரஞ்சித்துக்கு சொல்லிட்டாங்க இல்லையா, உனக்கு எது பண்ணணும் என்ன செய்யணுனாலையும் நம்மளோட வெண்பாவை ஃபஸ்ட்டு கரெக்ட் பண்ணு, வெண்பா குட்டியை கரெக்ட் பண்ணிட்டேன்னா எல்லாமே உனக்கு நார்மலாக ஸ்மூத்தாக போய்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே இவங்க சரி ஓகே நான் பண்ணி கொடுத்துட்றேன், நான் போய் இப்போ வெண்பாவுக்கு சாப்பாடு ஊட்டி அவளுக்கு என்ன பண்ணுமோ குழி போடுறோமோ எல்லாமே பார்த்துக்கிறேன், அவளுக்கு வேலைக்காரியாக மாறிடுறேன், வெண்பாவுக்கு என்ன பிடிச்சா விஜய் மாமா என்ன கல்யாணம் பண்ணி பாருனா நான் செய்ய ரெடி தயார் அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதா வேக வேகமாக போகிறா. ஆனால் என்னங்க பண்ணுறது, என்னதான் அதாவது எப்படி சொல்லுவாங்கன்னா, பழமொழி சொல்லணும்னா வச்சுக்கோங்களேன், காக்காவுக்கு வேஷம் போட்டு கழுகாக்கலாம், ஆனால் கழுகுக்கு வேஷம் போட்டு காக்கா ஆக்க முடியாதுங்க, ரொம்ப கஷ்டம். ஏன்னு கேட்குறீங்க, பழமொழி அவ்வளோதாங்க எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க, அதுக்கு மேலே சொல்லிக் கொடுக்கல, எனக்கும் தெரியல. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.